ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், நேற்றையான வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் வந்து சாமத்திய வீட்டுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி, அதாவது சாமத்திய வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருந்ததை பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வெளிக்கிட்டோம் நாங்கள் இன்றைக்கு, நாளைக்கு சாமத்திய வீடு. இன்றைக்கு வந்து எங்களுக்கு அந்த வேலையில் எல்லாத்தையுமே வந்து நல்ல வடிவாக முடிச்சிட்டு நாங்கள் வந்து வெளிக்கிட்டோம். உண்மையாக என்னன்னு சொல்கிறது, அவங்க வந்து எங்களோட வேலையை வந்து நல்ல ஒரு நம்பிக்கையாக வந்து ஒப்படைச்சிருந்தாங்க எங்கள்கிட்ட. அந்த வேலையை வந்து எல்லாமே நல்ல வடிவாக நாங்கள் செஞ்சிருந்தோம். வாங்க பார்ப்போம் என்னென்னு சொல்லி. வாங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் பலகாரம் செய்து நாங்கள் வந்து பைத்தம் பலகாரம் வந்து எங்கள்கிட்ட 150 கேட்டிருந்தவங்க. ஆனால் நாங்கள் வந்து செஞ்சுருக்க வந்து எல்லாமே 250, எல்லாமே வந்து கூட 200க்கு கூட தான் எல்லாமே செஞ்சு வச்சுருக்கோம். பைத்தம் பலகாரம் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சிப்பி பலகாரம். ஓகே, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அரியதரம், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்டு, அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் முறுக்கு. பார்த்தீங்களா, எங்களுக்கு வந்து 5 பலகாரம் வந்து சொல்லியிருந்தாங்க. எல்லாமே வந்து 150க்கு, உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 150க்கு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து 150ல் 200க்குமே வந்து கூட தான் செஞ்சுருக்கிறோம். என்ன சொன்னால் கூட இருந்தால் பரவாயில்ல, குறையக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சாறு எங்களோட குட்டியாக்கள் எல்லாம் வலிக்கணும். ரித்திக் வாங்க.
ஹாய் ஹாய்.
ஹாய், எல்லாருமே தான் போகிறோம். என்னென்னு சொல்கிறோம், அவ்வளோத்துக்கு நாங்கள் அவங்க வந்து வேண்டப்பட்டவங்க, நாங்கள் அக்காக்கள் மாமியாக்கள் எல்லாருமே வந்து போகிறோம். ஓகே, இதை வந்து நாங்கள் அந்த பலகாரத்தை எல்லாம் கட்டி வடிவாக கொண்டு போவோமே. நான் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து வாங்க கட்டணும். இங்கால வந்து அவங்களுக்கான உடுப்புகள் எல்லாமே வந்து நான் தயார் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாமே வந்து என்னன்னு சொல்கிறது, நாங்கள் வந்து வேறு ஆட்களுக்குன்னு செய்யாமல் எங்களுக்குன்ற மாதிரியே வந்து எல்லாமே பார்த்து பார்த்து சாரி ப்ளவுஸாக இருக்கட்டும், பலகாரமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து அவளோட பார்த்து பார்த்து நல்ல வடிவாக அவங்க பார்த்தோன்னு வந்து நல்ல ஒரு மன திருப்தி அடையணும் வந்து நாங்கள் வந்து செய்திருக்கிறோம்.
இது வெளியே சுத்தணும்.
ஓகே, கொண்டு போவோம். இதெல்லாம் கட்டி தான் கொண்டு போகணும்.
ஆமா, நான் எதிர்பார்த்ததெல்லாம் இன்றைக்கு தான் போறோம்னு நினைச்சேன்.
ஓய், எதிர்பார்த்து நீங்களா நீங்கள் இந்த போக மாட்டே? ஆ ஓகே. மற்ற அஸ்மிக்கும் நல்ல விருப்பம் அவைகளோட வந்து அவங்களோட பிள்ளைகளுமே வந்து அஸ்மியாக்களோட வந்து விளையாடுறது ஒரு ஏன் அஸ்மி இப்போ போனோன்னா சந்தோஷப்படுவீங்க மக்கள்.
ஓ ஏ
நீங்கள் உங்களை கண்டுட்டு அண்டைக்கே கேட்டவே அஸ்மி வரையிலையா, அஸ்மி வரையிலையா, ரித்திக் வரையிலையான்னு கேட்டாங்க.
ஓ, நான் கொண்டு போட்டா
இல்லை இல்லை, ஒரு பெரிய பேக் கொண்டு வச்சு கொண்டு போவோம். ஓகே ஓகே, இப்போ வந்து நாங்கள் லக்கேஜ் எல்லாம் வந்து ரெடி பண்ணி கொண்டு போவோம்.
நான் கொண்டு போறேன்.
இந்த பேக்கை தூக்குங்க.
நாங்களும் பேக்கில் வைக்கிறோம் இன்னும் அங்கே கிடக்கு. சியானாட பேக் அதெல்லாம் கிடக்கு. இதை வைங்க, இது நகை பை, அது நகை பேக்கை ஒன்று வச்சு. ஓ, ஹேண்ட் பேக்கு வச்சுக்கணும்.
ஓகே, இப்போ நாங்கள் வந்து வலிக்கிட்டோம். எங்க ரித்திக் வலிக்கிட்டோம்?
பீச்சுக்கு.
ஆ, ஐயோ கடவுளே, எப்ப பார்த்தாலும் பீச்சுக்கு தான்.
நாங்கள் எங்கே போகிறோம்?
எங்க போறோம் சொல்லுங்க அப்ப, எங்க போறோம்ண்டு?
நீங்க பாருங்க.
நாங்க சாமத்தியை விட போறோம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா பின்னால இருக்கிறாக்கள் ஹாய் சொல்லுங்க. அஸ்மிதா
ஹாய்.
பாத்தீங்களா? சரி, இப்ப எல்லாரும் வலிக்கிட்டேன். உங்களோட அம்மா அப்பா அம்மாங்க
கிண்ணச்சிக்கு.
ஏன் கிளச்சு போயிட்டாங்க?
இவங்க சாமதிட்ட.
சாமத்திட்ட விட்டு இவங்க செமட்டி விட்டு, உங்க செமட்டி விட்டு அப்படியே சொல்றது. ஆ, சாமத்தியை விட்டு வடிவா கதைக்கணும்.
சாமதிட்ட.
இவங்க செமட்டி விட்டேன்னு சின்ன பிள்ளை மாதிரி கேட்க கூடாது. என்னன்னு சொல்லணும்?
சாமதிட்ட.
சாமட்டி விட்ட என்னண்டு?
சாமதிட்ட.
ஓகே, எங்க போறோம் இப்ப?
சாமதிட்ட.
சாமட்டி விட்ட போறோம், சாமட்டி விட்ட. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க மாமி விட்ட போய் மாமியை வந்து ஏத்தி கொண்டு நாங்க வந்து போவோம். என்ன ரித்திக்? ஓகே, போமா? வாங்க போலாம் சொல்லுங்க.
அங்க போயா.
வாங்க போலாம். ஓகே, வாங்க போவோம்.
கடலை பாருங்க சித்தி.
பாத்தீங்கன்னா சங்குப்புட்டி,
சுவாமி.
ஆ ஓ
சங்குப்புட்டியில கடலை பாருங்க எப்படி இருக்கு.
சுவாமி.
ஓ
சுவாமி.
சாமியா?
சுவாமி.
சுவாமி நிற்கிதா? சுவாமி நிற்கிறா சச்சி ரித்திக்கு சொல்கிறேன்.
என்னது?
நிலாவில் சுவாமி.
சுறாமீன், சுறாமீன், சுறாமீன்.
சுனாமியா? சுறாமீன்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ டைமை காட்டுவோம் எல்லாருக்கும். நாங்கள் வந்து 12:43
வேடு துளைவைய.
வீட்டை இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் அங்கே எங்களோட சாரி ப்ளவுஸ் பலகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளையான ஃபங்க்ஷனுக்கு வந்து இங்கே எல்லாம் ரெடி பண்ணி அயன் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
உண்மையா போட அந்த போன் இது போய்க்கணும்.
சீரியஸ்லி வடிவாக தான் இருக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே, சூப்பராக இருக்கிறீங்க. பார்த்தீங்க
எங்களுக்கு தெரியும் நாங்க வடிவாண்டி சரி.
ஆ, அப்படியான பிள்ளைகள் தானே. இவா வந்து ப்ளீட் எடுத்து எடுத்து எல்லாருக்கும் தாரா. அங்கால அவள் வந்து இங்கால வந்து அயன் பண்ணுவா.
ஊசியில
ஓகே.
Tom and Jerry, Tom and Jerry, அழகா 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 அழகி கொக்கா கோலா பெப்சி, மேங்கோ கோலா பெப்சி. ஐயா வணக்கம், என் பேர் முத்து, கணக்குல 10, வயசுல 10, கத்தில குத்து, கத்தில குத்து. எனக்கு தெரியும் ஒரு விளையாட்டு.
எடுங்க, இதை கேட்க வேணாமா உங்களுக்கு?
ஜம் ஜம் விளையாடுவோம். ஜம் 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 தா ஹப்பே சத்தோவே குருக்கு மேல தெரியாது. ஸ்வீட் சாப்பிடு, ஸ்வீட் சீனி சாப்பிடு நல்லா. இன்னைக்கும் தானே போயிட்டு. இது ஒண்ணுதான். டீ குடிக்கணும் எனக்கு வேணும். நைட்டு.
ஓகே, வந்த அளவெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். வேறு ரெண்டாம் தரம் டீ வாங்கி குடிக்கிறா.
நீங்கள் சுட்ட பலகாரத்தில்,
ஒரு டீ தானம்மா, பேசாம டீ.
நீங்கள் சுட்ட பலகாரத்தில் இது மட்டும் தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இது எல்லாம் நல்லா இருக்கு.
இந்த இது நல்லா இருக்கு. இல்லை, அது நீங்கள் சுடலையே.
இந்த லட்டு நல்லா இருக்கு.
ஆனால் கேக் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஏன் சொல்லுவாங்க, கடையில் வாங்கி. கடையில் வாங்கினோம். நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா ஒரு ஆள் எரிஞ்சு கொண்டு இருப்பாங்க.
ஓகே, இவட்ட கதையை நாங்கள் எப்படி எங்களை எந்த நேரம் பார்த்தாலும் நாங்கள் என்ன செஞ்சாலும் நல்லா இருக்கேன், நல்லா இல்லைன்னு அங்கால எப்படி? ஓகே, இங்கால வந்து இது மரக்கறி கேக்.
Rich cake.
இல்லை, இது மரக்கறி கேக். பார்த்தீங்களா? உங்களுக்கு ரிச் கேக்குக்கும் இதுக்குமே என்ன தெரியும் வித்தியாசம் தெரியாது.
ரிச் கேக்குக்கும் இந்த கேக்குக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு?
ரிச் கேக் வந்து பேரிச்சம்பழம்லாம் போட்டு அது வேறு,
ஓ, அப்போ இது என்னது?
இது பேரிச்சம்பழ கேக், இது மரக்கறி கேக். ரிச் கேக் வேறு,
இல்ல, அதான் மிளகறி பைத்தங்காய் கத்திரிக்காய் விடுறதோ.
ரிச் கேக் வேறு.
SSA VLOG போகுது. SSA vlog.
சோளம் கொடுத்துட்டு வாங்க வரேன்.
ஹலோ.
அம்மா இங்க வாங்கம்மா.
வாரம் பாரு. SSA vlog, SSA எல்லாரும் போய் வீடியோ எடுத்து கொண்டு சி.
ஆஹா, மோசம்.
ஒன்றும் கொடுக்கல செஞ்சு ஏன்டா?
என்ன கொடுக்குறாங்க?
நிற்கிறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நேற்று வலிக்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கு வந்து அங்கே அந்த சாமத்தி வீடு எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு வந்து எல்லா சாமானும் கொடுத்து நல்லபடியாக சாமத்தி வீடையும் முடிச்சுட்டு இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வீட்டை வலிக்கிட போகிறோம். வலிக்கிட்டு போக வந்து டைம் போயிட்டு அதனால வந்து எங்களுக்கு வீடியோ வந்து எடுக்கலாம் போயிட்டு போகிறது. அங்கே போய் கொஞ்சம் சாப்பிட்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டியிருப்பேன். ஒரு நல்லபடியாக அவங்க வந்து செய்து முடிச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து கல்யாண கொட்டன் சாரி வந்து ஒரே மாதிரி நான் அக்கா மச்சான் எல்லாருமே வந்து வேறு வேறு கலரில் வந்து கட்டிட்டு போயிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாமதி வீடெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் உடுப்பை மாற்றிட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் வீட்டை வலிக்கிட போகிறோம். அதே உங்களோட வந்து நாங்கள் பயந்து கொள்கிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொல்கிறது, எங்களுக்காண்டு வந்து வீடே வந்து பிரிம்பா வந்து நாங்கள் இப்போ தங்கி போகிறது அளவுக்கான வீடுகள் எல்லாம் எங்களுக்கு வசதி எல்லாம் செய்து வந்திருந்தோம். நல்ல பெரிய வீடு. அப்படி வீடை காட்டுங்க சார். ஓகே, அப்படியெல்லாம் செஞ்சு தந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்களுமே வந்து நல்ல வடிவாக சாரியெல்லாம் கட்டி வடிவாக வெளிக்கிட்டு போய் வந்துட்டோம். நல்ல வடிவா இப்போ வந்து நாங்கள் வீட்டை வலிக்கிட போகிறோம். இப்போ வந்து நான் உடுப்பை மாற்றி போட்டு வந்து தொடர்றேன். ஓகே ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சாமதியை விட்டு எல்லாம் போயிட்டு உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோம். நல்ல வடிவாக சாரியெல்லாம் கட்டிட்டு போய் நட்ட பிறகு வடிவா நல்ல வடிவாக வலிக்கிட்டு போய் அதோட வந்து வடிவா வலிக்கிட்டு போனன்றதை விட வடிவா அவங்களுக்கு வந்து மன திருப்தியா வந்து எல்லாமே செய்து கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்க வந்து இப்போ வீட்டையுமே வந்துட்டு தான் இன்றைக்கு போறாங்க வந்து சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்தா நாங்கள் வந்து விளம் செய்து எல்லாம் தந்துட்டு போனது. என்னன்னு சொல்றேன், நான் முதலே சொல்லி இருந்துச்சுட்டாங்க. என்னன்னு சொன்னா நாங்க வந்து வேறு யார்களுக்குன்னு சொல்லி செய்யாம எங்களோட குடும்பத்துல வந்து எப்படி ஒரு நிகழ்வு நடக்குமோ அதே மாதிரி வந்து எல்லாம் பார்த்து பார்த்து செய்திருந்தாங்க சில. ஓகே, மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமத்தி வீட்டு பிள்ளைக்கு உடுப்பு எல்லாம் தைச்சி கொடுத்து எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தான் நிறைய நாட்களாக நீங்கள் வந்து பர்சனலாக வந்து நிறைய பேர் மெசேஜ் போட்டு கேட்குறேன்னு சொன்னால் அக்கா ஏன் வீடியோ போடுறீங்க, இண்டை போடுவீங்களா அப்படியெல்லாம் கேட்குறீங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான வேலை சொல்ல சில பேர் சொல்லுவீங்க பெரிய என்னன்னு சொல்கிறேன் சரியான வேலைன்னு சும்மா சொல்கிறான் சும்மா சொல்கிறான்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால அப்படி அந்த மூளையை காட்சியான மூளைக்கு இருக்கிற உடுப்பை கொஞ்சம் zoom பண்ணுங்க. அது ஃபுல்லாவே வந்து எனக்கு இப்போ வந்து ஓட இப்போ மச்சாண்ட பர்த்டேக்கு பிறகு வந்த ஓர்டர், அதாவது வந்து 30ஆம் தேதிக்கு பிறகு வந்த ஓர்டர் தான் அது எல்லாமே வந்து. மற்ற என்னோட பார்த்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு இன்னொரு பெரிய ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கு. அதை நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன் அடுத்த வீடியோவில். அப்படி ஒரு பெரிய ஆர்டர் வந்திருக்கு, நான் வந்து தச்சு கொடுக்கணும். அதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுமே கஷ்டமா இருக்குது. இப்போ கூட வந்து தச்சு கொண்டு எல்லாம் கொடுத்துட்டு மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்கே இருக்கிற ஆட்களுக்குமே இப்போ வந்து நான் முதல் வந்து ஒரு தொடர்ச்சியாக வந்து தச்சேன்னா இப்போ வந்து கொஞ்ச நாளாக விட்டேன்னா இப்போ வந்து இந்த தையலை பார்த்துட்டு நிறைய பேர் தச்சு தர சொல்லி கேட்குறபடியா வந்து இப்போ திருப்பி கொஞ்சம் தச்சு கொடுத்து கொண்டிருக்கிறேன். அதனால உண்மையாக வீடியோ எடுக்கிறதுமே பெரிய ஒரு கஷ்டமா இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, ஒரு கைவிடாம வந்து வீடியோ வந்து நான் எடுத்து உங்களுக்காக போட்டுக்கொண்டு தான் இருப்பேன். மற்ற வந்து தையல் வீடியோக்கள் கேட்குறீங்க, கட்டாயம் வந்து இனிவரும் நாட்கள்ல வந்து தையல் வீடியோ வந்து கட்டாயமா போடுவேன். ஓகே, அதோட வந்து நான் இப்போ வீடியோ முடிச்சு கொள்ள போறேன். பெரிய ஒரு சந்தோஷம், நிறைய பேர் கேட்டிருந்தாங்க அந்த பெரிய ஒரு கொண்டாட்டத்துக்கு தயாராகிறோம்னு சொன்னோன்னா அந்த வீடியோ ஏன் போடல, ஏன் வீடியோ போடலன்னு சொல்லி பாருங்க. ஆனா வந்து அந்த வீடியோ வந்து கொஞ்சம் வந்து எடுக்கலாம் போயிட்டு என்ன சொன்னா அங்க கொஞ்சம் நாங்களும் போறது வந்து கொஞ்சம் லேட்டா போயிட்டு அப்படின்றபடியா கொஞ்சம் வீடியோக்கள் எடுக்கலாம் போயிட்டு, அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் எடுத்தது. ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இனி வந்து நாளைக்கு மடுவுக்கு நாங்க வந்து வலிக்கிட போறோம். அந்த வீடியோ நீங்க எதிர்பார்த்து கொண்டு இருங்க கட்டாயம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா மடு திருவிழா நடந்து கொண்டிருக்கு. நாளைக்கு வந்து கடைசி நாள். இன்றைக்கு வந்து வலிக்கிட்டு போய் நாளைக்கு தான் நாங்க வந்து எல்லாருமே வந்து வருவோம். அதை அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்றேன். ஓகே, இப்ப வந்து நாங்க வீடியோ முடிச்சு கொள்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். நான் உங்கள் பாய்.